திருப்பூர் மாவட்டம் புதுப்பாளையம் என்ற கிராமத்தில் கிணத்துக்குள்ள மான் ஒன்று விழுந்து ரொம்ப நேரமாக நீந்திக்கிட்டே இருக்கு, வந்து காப்பாற்றி விடுங்க அப்படின்னு ஒரு உயிர் மீட்பு அழைப்பு ஒன்று வந்ததுங்க.
ஸ்பாட்டுக்கு
போன எங்கள் வீரர்கள் எட்டி பார்த்த உடனே அந்த மான் ஏற்கனவே நீந்தி இருந்த வேகத்தோட வேகமாக நீந்தி எப்படியாவது வழி கிடைச்சிடாதா தப்பிச்சு ஓடிலான்ற மாதிரி குறுக்கு நடுக்கும் வேகமாக நீந்திட்டே இருக்குதுங்க. எங்கள் வீரர் ஒருவர் இடுப்புல கயிறு கட்டி உள்ளே இறங்கி அந்த மானை பிடிக்கிறதுக்கு சரியான நேரத்தை காத்திருந்து அந்த மானை தாவி பிடிச்சாருங்க.
பிடிச்சதும்
அந்த மானும் தாவி பார்க்குது, காலால உதச்சி பார்க்குது. எங்க வீரர் விடவே இல்லைங்க. பிடிச்ச புடியை நல்லா பிடிச்சி பாறையோட சேர்த்து லாக் பண்ணிட்டாருங்க.
பொதுவாகவே
மான் தண்ணியில இல்லாம தரையில இருந்து வேகமா உதைச்சா மனிதனுக்கு எலும்பு முறிவை ஏற்பட்டுருங்க. அவ்வளோ டேஞ்சரான வேகத்துல உதைக்குன்னு சொல்லுவாங்க.
அந்த
மான் தண்ணியில இருக்கும்போது எவ்வளவு துரிதமா வேகமா செயல்படுது பாருங்க. இதே மான் மேல இருந்தா என்ன கதி ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதனால தாங்க எங்க வீரர் நல்லா ஒட்டி உடம்போட ஒட்டி பாறையோட சேர்த்து ஒட்டி நல்லா பிடிச்சிட்டு கயிறு வச்சு முன்புறமும் பின்புறமும் கட்டி மேலே எழுந்தவங்க இருந்தவங்களை வச்சு மேலே இழுத்து அதை பாதுகாப்பாக மீட்டாச்சுங்க.
எங்கள்
வீரர்களுடைய சேவையை மனதார பாராட்டணும்னு நினைச்சா லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் ரெட் ஆட்டின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.